சுகர் அதிகமாக இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அதுக்கு சஞ்சீவி சூரணம்னு வச்சுக்கிறோங்க. சஞ்சீவி சூரணம் அது சுகர் வந்து ஒரு 200க்கு மேல இருந்தா, இப்போ 200க்குள்ள இருக்கிறது அந்த மலர்பானமே போதுங்க. சஞ்சீவி சூரணங்கிறது நம்ம 200க்கு மேல இருக்குது, இன்சுலின் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 400க்கு மேல இருந்தா 2 வேளை சாப்பிடலாங்க ஒரு 10 நாளைக்கு. அப்புறம் ஒரு வேளைக்கு கொண்டு வந்துடலாம், சுகர் இறங்கிருங்க. அப்புறம் ஒரு வேளை சாப்பிட்டாங்கன்னா போதுங்க. அது 200 கீழே வந்துட்டாங்கன்னா அதையும் நிறுத்திடலாங்க, மலர்பானத்துக்கு கொண்டு வந்துடலாம். வில்வ பழத்து ஜூஸ் இருக்குதுங்க. வில்வ பழத்துல ஜூஸ் பண்ணிக்க அது ஹீட்டை குறைக்குங்க, ரத்தத்தை சுத்தம் பண்ணிரு, இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. அதாவது மருத்துவத்துல வந்து வில்வம் இல்லாத மருத்துவம் முழுமையடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எந்த ஒரு நோயாளிக்கு சரிங்க, யாரா இருந்தாலும் நார்மலா இருக்கிறவங்க அந்த வில்வ ஜூஸ் எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முகமே ஒரு தேஜஸ் வந்துருங்க, அந்த மாதிரி இருக்கும். காப் சிரப்புங்க, சளிக்காக ஒரு சிரப் பண்ணிக்கிறோம். அந்த சளி சிரப் வந்துங்க அந்த காலத்துல பாட்டி என்ன செஞ்சாங்களோ அதுதான். துளசி வெத்தலை, ஆடாதோட, திண்ணீர் பச்சடி, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி சில மூலிகளை போட்டு அந்த வேர்களை போட்டு நாம செஞ்சிருக்கிறோங்க. எவ்வளவு சளி இருந்தாலும் எடுத்துரு. பிறந்த குழந்தைக்கும் எடுக்கலாம். பிறந்த குழந்தைக்கு ஒரு 5 மில்லி காப் சிரப்புமா 5 மில்லி சுடுதண்ணி கலந்து குடிச்சுக்கலாங்க. பெரியவங்களும் 10 மில்லி இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இது மாதிரி ஒரு சில பொருள்களை வச்சு நம்ம உணவே மருந்துங்கிற முறையில இதை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.